66வது நினைவு நாளையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 3 கோடி ரூபாயும் உருவச்சிலையோடு மணிமண்டபம் கட்டி கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது தேவேந்திரகுல மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறது. அறிவிப்பு அறிவிப்போடு இல்லாமல் உடனடியாக அடிக்கல் நட்டி உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டுமாய் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் வேண்டுகிறேன். வேறு எதுனா கேளுங்க.
இந்த சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு, தொடர்ந்து சர்ச்சையாயிட்டு இருக்கு. அதை பத்தி
பஸ் சனாதானத்தை பற்றி பேசுவது உதயநிதி ஸ்டாலின் தம் சகோதரர் பேசுவதை பொறுத்த மட்டில் அது அவருடைய சொந்த கருத்து. சனாதானம் என்பது ஆண்டாண்டு காலங்கள் பல ஆண்டுகளாக உள்ளது. இந்த கருத்தை இந்த நேரத்தில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது தேர்தலுக்காக ஒரு யுக்தியாக கருதி இது மக்களிடத்திலே பிரச்சாரத்தை உருவாக்குவதற்காக இதை அவர் பேசியிருக்கார் என்பது என்னுடைய கருத்து. இதுதான் உண்மையான நிலை. சனாதனம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது சனாதனத்தை பற்றி பேசுவது இந்த நேரத்தில் தேவையற்ற ஒன்று என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கருதுகிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கிறோம். ஒரே நாடு ஒரே தேசம், கண்டிப்பாக அதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. தேர்தல் காலகட்டத்தில் செலவுகளை மையப்படுத்தி எம்பி தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றாக வச்சா நல்லது தானே, நாட்டுக்கு நல்லது தானே. அடிக்கடி மாறி மாறி அந்த பிரச்சனைகள் உருவாகாமல் இருக்கில் பணச்செலவுகள் வீணடிக்காமல் இருப்பதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேவையற்ற ஒன்று தான். அதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது.
இப்போ இந்தியாவோட பெயரை பாரத் என மாற்றப்பட்டது வந்து மக்களை குழப்புறதுக்கானது, தேர்தல் வர்ற நேரத்தில் மக்களை குழப்பணுன்றதுக்காகவும் ஏஏஜி அறிக்கையோட டோல்கேட் ஊழல்ல வெளிவந்திருக்குது. அதை வந்து மறைக்கிறதுக்காக தான் தொடர்ந்து இது போன்ற நாடோட பெயர் மாற்றம் வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நாங்கள் வந்து என்டி அலையன்ஸில் இருக்கிறோம், சரிங்களா? எதிரணி வந்து வைத்தது பெயர் வைத்தது சரியா? INDIAன்னு வச்சது சரியா? இதுக்கு நீங்கள் பத்திரிகைக்காரங்க சொல்லுங்கள் பதில். அப்போ அவ யார் குழப்புறாங்கிறத நீங்கள் முடிவெடுங்க. இந்திய நாட்டில் இருக்க பிரதமர் குழப்பதில்லை, அவங்க தான் குழப்புறாங்க. 26 பேர் சேர்ந்து ஒரு பெயரை கூட வைக்க தகுதி இல்லாமல் INDIA India அப்படின்னு வச்சா யார் குழப்புறா? மக்களை குழப்போது எதிரணி இருக்கின்ற அந்த கூட்டணி தான். அதனால் நீங்கள் இதை ஒரு பெரிய கருத்தாக நான் எடுத்துக்கொள்வதில்லை. இதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்வதும் இல்லை.
அந்த சனாதனம்ன்ற கருத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
சனாதானம் என்ற கருத்து பாரம்பரியமாக 100, 200, 300 ஆண்டுகளாக உள்ளது. அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பது நான் சொல்கிறேன். இப்போ தேவையில்லாத சர்ச்சை.
இந்துக்கள் பல பேர் வந்து அதில் காயப்பட்டிருக்காங்க. அதை ரொம்ப
பல பேர்ல நிறைய பேர் காயப்பட்டிருக்காங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அவரை சார்ந்த கூட்டணிகள் எல்லாம் இந்து தர்மத்தையும் இந்து மக்களையும் குறை சொல்லி ஆட்சியை பிடிக்க துடிக்கிறார்கள். இதுதான் உண்மை. அவரவர் சமுதாயம் அவரவர் சமயம் வந்து அவரவருக்கு தேவை உள்ளது. இந்த சமயத்தை குறைத்து இந்துத்துவா கொள்கையை எதிர்க்கிறோம், இந்துக்களை எதிர்ப்போம் என்று சொல்லி இந்துக்களுடைய ஓட்டுகளை யாரும் வாங்க மாட்டாங்களா? இது தவறு என்று சொல்கிறேன். இதை பற்றி தேவையான அது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இதை பேசுகிறாங்க தவிர மற்ற நேரத்தில் யாரும் பேசுறதில்லை. இது தவறான ஒரு முன்னுதாரணம். இது சமுதாய பிரச்சனையை விட இது வந்து ஒரு மத பிரச்சனையை கிரியேட் பண்ணி கலவரத்தை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாக்குகின்றார்கள் என்பது மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை கண்காணிக்க வேண்டியது மத்திய அரசுடைய பொறுப்பு என்பதை நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேண்டுகிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, என்னால மன்னிப்பே கேட்க முடியாது, ஆட்சியே இதுல போனாலும் பரவாயில்ல.
இப்போ அவரை நாங்கள் ஒன்றும் கேட்க சொல்ல, மன்னிப்பு கேட்க பேசுனதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்க மன்னிப்பு யார் கேட்க சொல்கிறான்? மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது பேசுறதே தவறுன்னு சொல்ல சர்ச்சையை கிரியேட் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் வேணும், மீடியாவில் வரணும், தேசிய லெவலில் என் பேர் வரணும். இது கிரியேட் பண்ணதுக்காக ஒரு ஏதாவது ஒன்று பேசி தொலைப்போம்னு பேசுகிறாங்க. இது தவறு.